Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் Nankhatai Biscuits தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஷ்ரூஸ்பெரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிஸ்கட் தான். என்னோடய லாஸ்ட் வீடியோவான பிஸ்தா குக்கீஸ்க்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவோட எண்டில் இதோட காஸ்டிங், ப்ரைஸிங், பேக்கிங் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்குறேன். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். பொதுவாக யாரும் காஸ்டிங், ப்ரைஸிங்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக எதுவுமே வெளியில் சொல்ல மாட்டாங்க. பட் நான் இது கொடுக்குறதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா, யாருக்காவது அச்சீவ் பண்ணணும், ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். ஜஸ்ட் நீங்கள் பண்ண வேண்டியது லைக், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது மட்டும் போதும். அதுவே எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன் தான். சரி வாங்க, இது எப்படி பண்ணலாங்கிறது பார்ப்போம். ஒரு பவுலில் நான் 90 கிராம்ஸ் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். 3/4 கப் அளவுக்கு வரும் கப் அளவில். பட்டர் சாஃப்டாக இருக்கணும், ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இப்போ நம்ம ட்ரெடிஷ்னல் Nankhatai Biscuits பார்த்திங்கன்னா கீயில் பண்ணுவாங்க, நெய்யில் தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் பட்டர் சேர்த்து தான் பண்ணுறேன். நீங்கள் அன்சால்டட் பட்டர் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ட்ரை இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணும்போது 1/8 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப கம்மியான அளவில் போதும். இந்த பிஸ்கட்டோட டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா நல்லா க்ரம்பிளியாக சாஃப்ட், நம்ம தொட்டாலே நொறுங்குற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி டெக்ஸ்சரில் வேணும்னா பட்டரோட அளவு வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 3/4 கப் அளவுக்கு கொடுத்துருக்குறேன், 90 கிராம்ஸ். நீங்கள் அது வந்து ஒரு 60 கிராம்ஸ் அளவு, 50 கிராம்ஸ் அளவுக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. எனக்கு குக்கீஸ் மாதிரி க்ரன்ச்சியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் பட்டரை வந்து அதிகமாக ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த பாயிண்ட்டை கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இங்கேயே நான் சொல்கிறேன்.
பவுடர் சுகர் 100 கிராம்ஸ் முக்கால் கப் ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம்
விஸ்கை வச்சோ இல்லை எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா விப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நான் ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா விப் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம க்ரீம் பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் க்ரீமியாக வந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ சைட்ஸ் எல்லாம் நல்லா ஸ்க்ராப் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம பட்டரோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பர் சில்கி சாஃப்டில் இருக்குது. ஸோ இது கூட நான் இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ஸும் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்ட்ரைனரை வச்சு அது கூட இப்போ நான் மைதா 110 கிராம்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது ஒரு கப் அளவுக்கு வரும். 2 டேபிள் ஸ்பூன் அளவு, அதாவது 20 கிராம்ஸ் அளவுக்கு கடலை மாவையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் கொஞ்சம் ரவையும் சேர்த்துக்கிறேன். அதுவுமே 20 கிராம்ஸ் அளவுக்கு தான், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். ரவையை நல்லா பவுட்ரு பண்ணி அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. 4-5 ஏலக்காய் நல்லா பவுட்ரு பண்ணி ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வேறு எந்த எசன்ஸுமே நம்ம ஆட் பண்ண வேண்டியதில்லை. வெனிலா எசன்ஸ் அது மாதிரி இதுக்கு வந்து ஏலக்காயோட ஃப்ளேவர் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பவுட்ரு பண்ணி போடும்போது அதோட அரோமாவே சூப்பராக இருக்கும். இந்த மிக்ஸ்சர் ஒரு ஸ்பேச்சுலாவை வச்சு நம்ம ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கலாம். எப்போயுமே நம்ம குக்கீஸ்க்கு மிக்ஸ் பண்ணும்போது ஜென்டிலாக தான் மிக்ஸ் பண்ணணும். அது ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம பட்டரையும் சுகரையும் பீட் பண்ணி அதில் ஏரை இன்கார்ப்ரேட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா. அதாவது நம்ம பட்டரை விப் பண்ணும்போது நல்லா ஃப்ளஃபியாக வர்றதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக ஏரெல்லாம் நிறைஞ்சிருக்கும். இப்போ அதை நம்ம ஹார்டை நம்ம நீட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த ஏரெல்லாம் ரிலீஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம குக்கீஸ் வந்து அதோட கரெக்டான டெக்ஸ்சருக்கு வராது. ஸோ இதுதான் ரீசன் நம்ம குக்கீஸ் வந்து எப்போயுமே ஜென்டிலாக நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், நம்ம ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ண பண்ண அதாவே ஒரு டோ கன்சிஸ்டன்சிக்கே வந்துருச்சு.
இப்போ இன்னுமே சாஃப்ட் ஆக்குறதுக்கு நான் கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் பால் சேர்த்துக்கிறேன். அப்படி பண்ணும்போது நம்ம குக்கீஸில் அதிகமாக கிராக்ஸ் எதுவும் இருக்காது. இப்போ டோ கன்சிஸ்டன்சி உங்களுக்கு ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக மைதா டஸ்ட் பண்ணிக்கோங்க, அதிகமாக சேர்க்காதீங்க. இது செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக எடுத்து ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த கிராக்குமே இல்லாமல் நல்லா சாஃப்டான டோ கிடைக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது அர்த்தம்.
இப்போ நமக்கு பர்ஃபெக்டான டோ கிடச்சிருக்கு. இன்றைக்கி நம்ம 3 டைப்ஸ் ஆஃப் nankhatai Biscuits பண்ண போகிறோம்.
அதுக்கு இந்த டோவை ஃபஸ்ட்டு நம்ம மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து 354 கிராம்ஸ் அளவுக்கு நமக்கு இந்த டோ கிடச்சிருக்கு.
இது 3 ஈக்குவல் போர்ஷனை டிவைட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக பாதாம் பிஸ்தாயும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இன்றைக்கி நம்ம பண்ண போகிற 3 ஃப்ளேவர்ஸ் பார்த்திங்கன்னா ரோஸ், ரஸ்மலாய், அப்புறம் கிளாசிக் கார்டமம். ஃபஸ்ட்டு ரோஸ் ஃப்ளேவருக்கு பிங்க் கலரும் கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸையும் நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ட்ரைடு ரோஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையுமே சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு கலர் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு ட்ராப் ஆட் பண்ணி நான் அதை மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுக்கிட்டேன்.
இது கூட நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம், பாலோ தண்ணியோ எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இப்போ இது ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த ஃப்ளேவருக்கு போகலாம். இப்போ வந்து ரஸ்மலாய் ஃப்ளேவருக்காக நான் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸையும் ஆட் பண்ணிக்கிறேன். பிஸ்தா, பாதாம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான எசன்ஸையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் ரஸ்மலாய் எசன்ஸும் எல்லோ ஃபுட் கலரும் நான் சேர்த்துருக்கிறேன். ரஸ்மலாய் எசன்ஸ் சேர்க்கும் போது இதோட ஃப்ளேவர் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம ஆல்ரெடி இதில் ஏலக்காய் சேர்த்துருக்கறனால எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க தேவையில்லை. உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நம்ம நிறைய ஃப்ளேவர்ஸ் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்மளே different types of nankhatai ready பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு, நம்ம தனியாக வச்சுக்கலாம். நம்ம கையெல்லாம் ஒவ்வொரு ஃப்ளேவரும் பண்ணதுக்கப்புறம் கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஃப்ளேவர் பண்ணும்போது அதோட கலர் வந்து மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ தேர்டு பார்த்திங்கன்னா நம்ம கிளாசிக் கார்டமம் தான். ஆல்ரெடி நம்ம இந்த டோவில் கார்டமம் இருக்கிறதுனால இதுக்கு எந்த ஃப்ளேவரும் நம்ம ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம 3 ஃப்ளேவர்ஸுமே ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே ஈவன் ஷேப்பில் இருக்கிறதுக்காக நான் ஒரு ஸ்பூனை வச்சு ஸ்கூப் அவுட் பண்ணி சாஃப்டாக ரோல் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா கிராக் இல்லாமல் ரோல் பண்ணி நடுவில் ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம 3 ஃப்ளேவர்ஸையும் ரோல் பண்ணி பேக்கிங் ட்ரேக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. சரி, இப்போ வாங்க நம்ம எல்லாத்தையுமே பேக்கிங் ட்ரேக்கு ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு இம்ப்ரெஷன் மாதிரி கொடுத்துக்கலாம் நம்ம கார்டமம் ஃப்ளேவருக்கு. டெக்கரேஷனுக்காக அதுக்கு மேலே கொஞ்சம் நான் சாப்டு பாதாம்ஸையும் நான் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ரஸ்மலாய் ஃப்ளேவருக்கும் கொஞ்சமாக பிஸ்தா பாதாம் ரெண்டையுமே நான் சேர்த்து டெக்கரேட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட ரோஸ் ஃப்ளேவருக்கு ட்ரைடு ரோஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு மேலே நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லை, ஸோ அது ப்ளைனாகவே நான் விட்டுட்டேன்.
ஸோ இப்போ நம்ம ட்ரே ஃபுல்லும் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ லெஃப்ட் ஓவர் டோ இருந்துச்சுல, அது மூணையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மார்பிள் எஃபெக்ட் நான் கொடுத்து ஒரு குக்கீஸ் மாதிரி நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இந்த டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாம் பக்கத்தில் ஒவ்வொன்றா வச்சு நம்ம ரோல் பண்ணி கொடுத்தோம்னா நம்ம சூப்பரான மார்பிள் எஃபெக்டில் நம்ம குக்கீஸ் ரெடி ஆகிடும். அவ்வளோதான், சிம்பிளாக நம்ம செம்ம அட்ராக்டிவான மார்பிள் குக்கீஸ் கிடச்சிருக்கு. பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. ஸோ இதேமாதிரி இந்த ட்ரேயில் வச்சு நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்து டெக்கரேட் பண்ணிவிட்டு நம்ம பேக் பண்ணிக்கலாம். இப்போ ஓடிஜி செட்டிங் பார்த்திங்கன்னா 160 டிகிரி 10 மினிட்ஸ் நான் ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தேன். ரெண்டு ராட்ஸுமே ஆன் பண்ணி ஃபேன் மோடையும் ஆன் பண்ணிட்டேன். ஸோ 15 to 20 minutes வரைக்கும் நான் பேக் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ நம்ம சூப்பரான குக்கீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே இது நீங்கள் குக்கரில் கடாயில் பண்ணுறதா இருந்தால் ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு 15 to 20 minutes வரைக்கும் பேக் பண்ணி எடுத்திங்கன்னா குக்கீஸ் ரெடி ஆயிரும். இப்போ ரெடியான குக்கீஸ்க்கு வந்து நம்ம கூலிங் ரேக்குக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். குக்கீஸ் எல்லாம் நல்லா ஈவனாக பேக் ஆகி கிடச்சிருக்கு. பேக் ஆனது உடனே நீங்கள் கூலிங் ரேக்குக்கு ஷிஃப்ட் பண்ணிடுங்க, இல்லைன்னா நம்ம குக்கீஸ் எல்லாம் சாகி ஆயிரும். குக்கீஸ் பேக் ஆகும்போது ஒரு சைடெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகும். அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு அரோமா கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம குக்கீஸ் ரெடியாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். ஸோ இந்த குக்கீஸ் எல்லாம் ஒவ்வொன்றும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரஸ்மலாய் ஃப்ளேவர் ஆகட்டும், நம்ம ரோஸ் ஆகட்டும், கார்டமம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து வாங்க நம்ம வேயிங் ஸ்கேலில் இதோட மெஷர்மெண்ட் பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து 326 கிராம்ஸ் நமக்கு வந்து குக்கீஸ் கிடச்சிருக்கு. ஸோ உள்ளது டெக்ஸ்சருமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டுமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருந்தது. ஸோ நம்ம கிட்ஸ்க்கு நம்மளே வீட்டில் ரொம்ப ஹெல்த்தியான வெர்ஷனாக நம்ம வீட்டிலே பண்ணி கொடுக்கலாம். ஸோ இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். செல்லிங் பர்பஸ்க்காகவும் நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம்.
ஸோ அடுத்து பேக்கிங் பார்ப்போம். ஸோ இதே மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸில் நீங்கள் பேக் பண்ணி கொடுக்கலாம். ஸோ எத்தனை கிராம்ஸில் உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தனித்தனி பேக்கேஜிங் கிடைக்கிது. ஸோ அது தகுந்தாப்பில் நீங்கள் பேக்கிங் பண்ணியும் கொடுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பேக்கெட்டில் வந்து 100 கிராம்ஸ் நான் மெஷர் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இதே மாதிரி நம்ம செல் பண்ணலாம். குக்கீஸ் எப்போயுமே நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணணும், அது ரொம்பவே முக்கியம். இல்லைன்னா சாகி ஆகிடும். இதோட செல்ஃப் லைஃப்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக 1 மந்த் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கும். அதுக்கு மேலேயும் வேணும்னா நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணி ஒரு 2 மந்த்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி பாக்ஸ் இல்லைன்னா நீங்கள் குக்கீஸ் பேக் இருக்குது, அதுவும் இல்லாமல் அக்ரலிக் பாக்ஸஸ் கிடைக்கிது, ரவுண்ட் ஷேப்லேயும் கிடைக்கிது. இதே மாதிரி குட்டி குட்டி கண்டெய்னர்ஸும் இருக்குது, இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ காஸ்டிங் அண்ட் ப்ரைஸிங்கும் பார்த்துடலாம். இப்போ இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஐட்டம்ஸு 1 கேஜியோட ப்ரைஸும் கொடுத்துருக்குறேன், நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற குவான்டிட்டியும் இருக்குது, அதோட ப்ரைஸ் நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு கொடுத்துருக்குறேன், ஃபைனலாக காஸ்ட்டும் நான் கொடுத்துருக்குறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மைதா பார்த்திங்கன்னா நம்ம 1 கேஜி வந்து 75 ருபீஸ் வரும். ஸோ நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற குவான்டிட்டி ஒன்லி 110 தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ 75 into 110 divided by 1000. 1000 ஏன் பார்த்திங்கன்னா நம்ம 1 கேஜிக்கு நம்ம கால்குலேட் பண்ணுறோம். ஸோ அதை பார்த்திங்கன்னா 8 ருபீஸ் வருது நம்ம காஸ்ட்டு. இப்போ பட்டர் 1 kg 580 rupees, நம்ம 90 கிராம்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதையும் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது நம்ம 52 ருபீஸ் காஸ்ட் வருது. இப்போ கார்டமமுக்கு நான் டேரெக்டாக 4 ருபீஸ் நான் ஆட் பண்ணிட்டேன். அதே மாதிரி பாதாம் பிஸ்தாவும் நான் 1 கேஜிக்கு கால்குலேட் பண்ணி ஸோ அதோட வேல்யூ நான் கொடுத்துருக்குறேன். இப்போ ஃபைனலாக கலர், எசன்ஸ், கொஞ்சமாக தான் பால் சேர்த்துருக்குறேன், பேக்கிங் பவுடர் எல்லாமே சேர்த்து நான் 5 ருபீஸ் டோட்டல் கொடுத்துருக்குறேன்.
இப்போ ஓடிஜி கேஸோட சார்ஜஸும் நான் 8 ருபீஸ் வரைக்கும் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஓடிஜி சார்ஜஸ் எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓடிஜி வந்து 2000 வாட்டில் இருக்கும். ஸோ அட்லீஸ்ட் நம்ம 1 hour நம்ம ரன் பண்ணாலும் நமக்கு 2 யூனிட்ஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ அப்படிங்கும்போது நம்ம வந்து ஜஸ்ட் 30 மினிட்ஸ் வரைக்கும் தான், 30 to 40 minutes வரைக்கும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் இந்த ரெசிபிக்கு. ஸோ 8 ருபீஸ் வரும். ஸோ இதோட ஃபைனல் காஸ்ட் பார்த்திங்கன்னா ஒன்லி 95 ருபீஸ் தான் வந்திருக்கு. ஸோ இவ்வளோ குறைவான விலையில் நம்ம குவாலிட்டியான ஹைஜீனிக்காக ஒரு குக்கீஸ் ரெடி பண்ண முடியும்னா, ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை
நம்ம குழந்தைங்களுக்கு வீட்டிலே பண்ணி கொடுக்கலாம். அது இல்லாமல் செல்லிங் பர்பஸ்க்காக பண்ணும்போது நல்ல ஒரு ப்ராஃபிட்டோட ஒரு பிஸ்னஸாகவும் நம்ம இதை பண்ணலாம். இந்த குக்கீஸோட அப்ராக்சிமேட் செல்லிங் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 270 to 300 வரைக்கும் நீங்கள் தாராளமாக செல் பண்ணலாம்.
பட் அதுக்கு முன்னாடி உங்கள் நியர்பை ஏரியாஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள், அதோட ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு அதை வச்சு நீங்கள் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப டீட்டெயில் இருக்கிறதுனால லென்த்தியாக இருக்குது. என்னோடய பெஸ்ட்டை நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எத்தனை பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ அத்தனை பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. I hope இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.